Hello friends, welcome to Crazy Queen Kitchen channel. இன்றைக்கி நம்ம ஒரு பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கான ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் தான். நான் எடுத்துருக்கிறது வெள்ளை காராமணி. இது ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று வந்து கருப்பு காராமணியும் இருக்கும், வெள்ளை காராமணியும் இருக்கும். இதுக்கு இன்னொரு பெயர் தட்டு பயர்னு சொல்லுவாங்க. நான் வெள்ளை காராமணி கால் கிலோ வாங்கி ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு ஒரு குக்கரில் மாற்றி தேவையான உப்பு போட்டு ஒரு மூணு டு நாலு விசில் விட்டு நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் ஊற வச்சு வேக வச்சா தான் அது சீக்கிரமாக வேகும், இல்லைன்னா ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு மூணு மணி நேரம் இல்லை நாலு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் வேக வச்சு சீக்கிரமாக வெந்துடும். இது வெந்த பிறகு நீங்கள் வடிகட்டி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஒரு பேனை ஹீட் பண்ணி அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய், நீங்கள் நல்லா இதை தாளித்து எடுத்த பிறகு இந்த வேக வச்ச சுண்டலை அதில் கொட்டி நல்லா ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் நீங்கள் கிளறி விட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி நீங்கள் இறக்குனீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் வெள்ளைக்காராமணி சுண்டல் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுங்க.